எனக்கு வேணாம், அப்புறம் நான் சாப்பிட்றேங்க.
அம்மா சாப்பிடுமா, காலைலேருந்து நீ ஒன்றுமே சாப்பிடலம்மா.
எனக்கு வேணாங்க.
சாப்பிடுமா, நீ சாப்பிடுமா.
நீங்க சாப்பிடுங்க. நீ சாப்பிடுங்க.
ம் ஆ சாப்பிட்டு நீ சாப்பிடு.
எனக்கு போதுங்க.
ஆமாம்மா சாப்பிடு. நீ அவங்க திட்டின நினச்சி மனசில் எதுவும் வச்சுக்காத, சாப்பிடு, நல்லா சாப்பிடு. அம்மா சாப்பிடுமா, கொஞ்சம் சாப்பிடுமா.
அப்புறமா சாப்பிட்ற வயிறு வேற வலி. நான் சாயந்தரம் சாப்பிட்டுக்கிறேன். ஏதாவது வேலை.
செல்விமா, செல்விமா,
குமாரண்ணா
குமாரண்ணே குரல் மாதிரி இருக்கு.
செல்விமா,
அண்ணே வாங்கண்ணே, உட்காருங்கண்ணே.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கண்ணே.
கலை எப்படிப்பா இருக்க?
நான் நல்லா இருக்கேண்ணே.
நல்லா இருக்கண்ணே.
எப்போண்ணே வந்தீங்க ஊர்லேருந்து?
இன்னைக்கு காலைல தான்ப்பா வந்தேன். ஆமா ஆமா ஆமா.
அப்படியாண்ணே, ரொம்ப சந்தோஷண்ணே.
அண்ணே டீ காப்பி ஏதாவது வாங்கிட்டு வாங்க.
ஏதாவது
அம்மா அம்மா இல்லைம்மா இல்லைம்மா, நீங்கள் இப்போதான் வந்திருக்கீங்க, இன்னும் எல்லாம் செட் பண்ணிருக்க மாட்டீங்க, பரவாயில்லம்மா இருக்கட்டும்மா.
சரிண்ணே.
எப்பா வாடகை கொஞ்சம் பொம்பளை அப்படி இப்படி பேசுவாங்க, நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
ஆ
மற்றபடி நல்ல ஹவுஸ் ஓனர் தான், தப்பாக எடுத்துக்காத, ஓகேவா? மற்றபடி ரொம்ப நல்லவங்க.
சரிண்ணே.
அதுக்கப்புறம் 2 மாதம் டைம் கேட்டிருக்கேன் வாடகைக்கு.
ஆ இல்லைண்ணே, நான் வேலை தேடிட்டு தானே இருக்கேன். நான் எப்படியும் தந்துடுறேண்ணே, உங்கள் பேரை நான் எப்படியும் காப்பாற்றிடுறேண்ணே, தந்துடுவேண்ணே.
ஓகே ஓகே, நானும் உனக்காக ஒரு 4-5 இடத்துல வேலைக்காக பேசின்னு இருக்கேன், ஏதாவது கிடைச்சா நானும் சொல்கிறேன்.
ஆ ஆ கண்டிப்பாக நன்றிண்ணே.
அதுக்கப்புறம் உங்களை ஊர்லேருந்து அமுச்சு விட்டுட்டு எனக்கு ரொம்ப பக்கு பக்குன்னு இருந்தது, அதனால தான் ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போயிடலாம், நம்மளுக்கும் மனசு திருப்தி ஆகிடுமே, அதுக்காக தான் வந்தேன்.
சரிண்ணே சரிண்ணே
சரிங்கண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
சரிங்களா? சந்தோஷம் உங்களை பார்த்தது. ஆ பரவாயில்லம்மா பரவாயில்லம்மா.
சரிண்ணே, நான் பார்த்துக்கிறேண்ணே.
சரிங்க, ஆ வரேம்மா.
ஆ சரிங்கண்ணே.
சரிண்ணே.
கலை ஒரு நிமிஷம் வாப்பா, ஒரு சின்ன விஷயம் பேசணும்.
ஆ ஆ இந்தா வரேண்ணே.
சரி அமுச்சிட்டு வாங்க பார்த்து.
இந்தா வந்துட்டேண்ணே. என்ன விஷயம்?
எங்க போனா இவன்? என்னான போன கேமுன்னு பா உள்ள படி. ஆளே மூஞ்சி பாரு, அப்பன மாதிரியே தெரியுது திருட்டு மொழிய. என்னாரும் இந்த கேமை வேற விட்டானுங்க, மூளைக்கு மூளைக்கு இப்படி தெரியுதுங்க.
அக்கா வரேங்க்கா.
சரி குமாரே, கிளம்பிட்டியா?
ஆமாம் ஆமாம், ஆ சொல்லிட்டேங்க்கா.
சொல்லிட்டியா? ஆ பத்திரம் பத்திரமா போயிட்டு வா. சரிப்பா.
ஆ.
என்ன பண்ணி தொலை போறானுங்களோ தெரில.